ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். 2025 ஜூலை மாதம் ரிஷபராசியிலே பிறந்த நேயர்கள் உங்கள் அத்தனை பேருக்குமே மிகச்சிறந்த ஒரு மாதமாக அமையப்பெற்றிருக்கின்றீர்கள். இந்த லக்னேசனாகிய சுக்கிரன் லக்னத்திலே ஆட்சியாக அமரப்பெற்றதோடு மட்டுமல்லாமல் ஏழாம் இடத்துக்கு அதிபதியாகிய செவ்வாய் நாலாம் இடத்திலே கேது சந்திரனோடு கூடியிருக்கின்ற ஒரு வாய்ப்பு உங்களுக்கு வாழ்க்கையிலே எண்ணிய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய ஒரு வாய்ப்பாக அம்மாதமாக இது அமைந்திருக்கின்றது. ரெண்டாம் இடத்துல உள்ள சூரியனும் வியாழனும் உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்பட்ட கசப்பு தன்மைகளெல்லாம் விலகி, அதாவது கிட்டத்தட்ட பங்காளிகளால் உங்களுக்கு ஏகப்பட்ட கசப்பு தன்மைகள் ஏற்பட்டிருக்கும். ஆரம்பத்தில் அவங்கள நம்பி நம்பி நிறையா மோசம் போயிட்டீங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வருது. இந்த அட்டமத்து சனி என்பது உங்களுக்கு நிறையவே உணர்த்தியிருக்கும். அது பின்ன வந்த ஒன்பதாம் இடத்து சனி, 10ஆம் இடத்து சனியும் கூட உங்களுக்கு நிறைய பாடங்களை கொடுத்திருக்கும். இப்பொழுது என்ன அப்படின்னு சொன்னால், சனியும் ராகுவும் சேர்க்கை பெற்றிருக்கின்றார்கள், அது 10ஆம் வீடாக இருக்கின்றது. செவ்வாயும் கேதுவும் சேர்ந்திருக்கின்றார்கள், அது 4ஆம் வீடாக இருக்கின்றது. இந்த செவ்வாயும் சனியும் நேர்கோட்டில் எப்பயுமே இருக்கக்கூடாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்தாங்கன்னு சொன்னாலே உலகத்துக்கே மிகுந்த சிரமங்கள் எல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு கட்டமாக அது அமையும். அப்படிப்பட்டு இருக்கும் பொழுது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இதனுடைய செயல்பாடுகளை பொறுத்தமட்டில் என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ ரிஷபராசி உங்களுக்கு சனி யோகாதிபதியாக இருக்கின்றார். அந்த சனி 9 10 குடையவனாக ஆகி அவர் 10ஆம் இடத்திலே ஆட்சி மூலத்திரிகோணமாக இருக்கின்ற காரணத்தினாலையும் அவரோடு ராகு சேர்ந்து விட்ட காரணத்தினால அந்த யோகத்தை தடை செய்யக்கூடிய வகையில் அந்த ராகு வந்தார். எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படிங்கிறது போல எதிரியாகிய குரு பகவான் உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருந்து கொண்டு அந்த சனியையும் ராகுவையும் பார்க்கின்ற ஒரு காரணத்தினால வந்த சிக்கல்கள் வேதனைகள் எல்லாமே வீட்டு வாசலோடு விலகி போய்விடும். அந்த மாதிரியாக ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு கட்டமாக அமைந்திருக்கின்றது. ஆக 4ஆம் இடத்துல உள்ள செவ்வாயும் கேதுவும் பொதுவாக இந்த நாலாம் வீடு நாலாம் இடத்துக்கு உரியவன் உங்களுக்கு எதிரி கிரகம்தான். நீங்கள் சுக்கிரன் மழை, உங்களுக்கு எதிரியானவர் வெப்பமாகிய சூரியன், அவர் நல்லவர் அல்ல. செவ்வாயும் யோகாதிபதி அல்ல. இந்த ரெண்டு பேருமே சூரியன் உங்களுக்கு 2ஆம் இடத்துல குருவோடு சம்பந்தப்பட்டார். ஸோ சூரியனுடைய கணைகள், அதாவது சூரியனுடைய எதிர்ப்பு கணைகள் உங்களுக்கு தாக்கு பிடிக்கக்கூடிய வகையிலே குரு பகவான் கூட சேர்ந்திருக்கிறார். ஆக உங்களுக்கு கோள் சொல்லக்கூடியவர்களாலும் உங்களுடைய எதிரிகளாலும் உங்களை பின்னடைவு செய்யக்கூடியவர்களாலும் இந்த சூரியனுடைய தாக்கிற்கு ஆளாக்கப்பட்டு, அதைத்தான் சொன்னேன் எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படின்னு சொன்னேன், ஆளாக்கப்பட்டு உங்களை சேராதவாறு அவர்களுக்குள்ளே சண்டை ஏற்பட்டு உங்களுக்கு நல்ல ராஜயோகமாக அமைந்து விடுகிறது.
ஆகையினாலே உங்களை பொறுத்த மட்டில் சிக்கல்கள் சங்கடங்கள் என்பதை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பே கிடையாது. அந்த மாதிரி போயிடுது. 4ல் உள்ள செவ்வாயும் கேதுவும் இணைந்து இருக்கிறாங்க இல்லையா? இந்த இணைவு வந்து செவ்வாயினுடைய தாக்கத்தை பெரும்பாலும் குறைத்து விடும். கேது சேர்ந்ததனால செவ்வாயினுடைய பங்கு வெகுவாக குறைக்கப்பட்டு, அங்கே எப்படி வியாழனுடைய தாக்கத்தை சூரியனுடைய தாக்கத்தை ஒருவருக்கொருவர் சரி பண்ணி கொள்கிறார்களோ அதுபோல செவ்வாயினுடைய தாக்கத்தை கேதுவும் கேதுவனுடைய தாக்கத்தை செவ்வாயும் ஏற்றுக்கொண்டு விடுகிறார்கள். ஸோ உங்களை பொறுத்த மட்டில் இந்த சுகவீனங்கள் என்பது வந்து விலகி சுகம் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த ஜூலை மாதம் மிகச் சிறப்பாக அமைய பெற்றிருக்கின்றீர்கள். என்றாலும் கூட தாயாரின் உடல் நலத்தில் வந்து ரொம்ப கவனம் செலுத்த வேண்டும். இந்த இடத்தில் தாய்க்கு வந்து ஆரோக்கிய குறைவு என்பது கடுமையாகவே ஏற்படும். அந்த ஆரோக்கிய குறைவு என்பது சில சமயங்கள் உங்களை பயமுறுத்தவும் செய்யும், அந்த மாதிரி இருக்கும். அதே சமயத்தில் தாய் வழியில் விட்டு சென்ற சில உயில் சொத்துக்கள் வந்து உங்களை வந்து சேரக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த மாதம் அமைந்திருக்கின்றது. தாய் வழி வீட்டு சொத்துக்கள் அது வந்து இதுவரைக்கும் உங்களுக்கு செய்தியே கிடைச்சிருக்காது. திடீரென்று அந்த செய்தி உங்களுக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பாக அது அமையும். அது குறிப்பாக எந்த மாதிரி எந்த சொத்து அப்படிங்கிறதே உங்களுக்கு தெரியாத கட்டத்தில் திடீரென்று ஒரு உயில் சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு செய்தி வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக அமையும். இது கிட்டத்தட்ட நவம்பர் மாதம் வரைக்கும் இது நீடிக்கும். நவம்பர் மாதம் தான் கையில் கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கின்றது. இதெல்லாம் புதையலுக்கு ஒப்பான ஒரு சொத்து, ஒரு யோகம்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு யோக அமைப்பு இருக்கின்றது. இப்போ இது போக உங்களுக்கு 2, 5க்கு உடைய புதன் வந்து 3ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார். மறைந்த புதன் நிறைந்த பலன் தருவார் அப்படின்னு ஒரு கணக்கு உண்டு. ஆகையினால தனம், குடும்பம், வாக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். பூர்வ புண்ணியம் செய்த கூடிய சில வேலைகள் வந்து உங்களுக்கு மறைமுகமாக உங்களுக்கு யோகத்தை கொண்டு வந்து சேர்க்கும். மறைமுகமாக அப்படிங்கிறதான் நான் ஏற்கனவே சொன்னேன், தாயார் வழி சொத்துக்கள் அப்படின்னு சொன்னேன். அது தாய்மாமன் சில பேருக்கு வந்து இல்லாமல் இருக்கலாம். இந்த தாய்மாமன் இல்லாத குடும்பத்தில் தாயாருடைய வழி சொத்துக்கள் வந்து உங்களை வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமையவிருக்கின்றது. அது போக 7ஆம் இடத்துக்குரியவன் வந்து கேதுவோடு சம்பந்தப்பட்டதனால மனைவி, நண்பர்கள், கூட்டாளிகள் இவர்களிடையே இருந்து வந்த பிணக்குகள் வந்து கொஞ்சம் கடுமையாகத்தான் ஏற்படும். ஏற்பட்டாலும் கூட அந்த செவ்வாயும் கேதுவும் ஒருத்தருக்கொருத்தர் விசாலமானவர்கள், எதிரிகள் என்ற கணக்கில் வந்து ஒன்றுக்கொன்று தாக்கம் செய்யப்பட்டு ஒருத்தருக்கொருத்தர் வேதையை கொடுத்து கொள்கின்ற காரணத்தினால மிஞ்சி இருப்பது உங்களுக்குண்டான யோகம். ஆகையினால வெளியாட்கள் வந்து சமாதானம் செய்ய வேண்டியதில்லை. உங்களுக்குள்ளே அந்த குடும்ப சிக்கல்கள் எல்லாம் சரியாகிவிடும். ஆக மனைவியின் மீது உள்ள அக்கறை வந்து சிறப்பாகவே செயல்படும். மனைவியினால் யோகம் உண்டு. மனைவியினால் யோகம் உண்டுன்னு சொன்னால் மனைவிக்கு திடீரென்று அரசு உத்தியோகமோ அல்லங்கில் வேறு வழியான சில நல்ல செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையும் மிகுந்த முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பாக அது அமையவிருக்கின்றது. ஏழாம் இடத்தை ஏழாம் இடத்தோனே பார்க்கின்றான். அது ஒரு வகை யோகம். ஆகையினாலே குடும்பத்தில் இருந்து வந்த பிணக்குகளெல்லாம் விலகி கணவன் மனைவி ஒற்றுமை, தாம்பத்திய சிறப்பு இவைகளெல்லாம் நல்லபடியாக அமைந்திருக்கின்றது. அடுத்தபடியாக எட்டாம் இடத்தை எட்டாம் இடத்தோன் பார்க்கின்றான். எட்டாம் இடத்தை எட்டாம் இடத்தோன் மட்டும் பார்க்கவில்லை, சூரியனும் சேர்ந்து பார்க்கிறார். ஆகையினால கெட்ட பேர் கடுமையாக ஏற்படக்கூடிய கட்டமாக இருந்தாலும் நல்லவர்களோடு தான் நீங்கள் மோதக்கூடிய ஒரு வாய்ப்பாக அது அமையும். நல்லவர்கள் தான் உங்களோடு சண்டை போட வருவாங்க. அது சமாதானத்தில் கடைசியில் முடிஞ்சிடும். 11ஆம் இடத்துக்குரியவனும் 2ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால தொழிலில் இருந்து வந்த சில சிரமங்களெல்லாம் விலகி நல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு வாய்ப்பாக அது அமையும். பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இந்த காலகட்டத்தில் கல்வி சிறப்பு முன்னேற்றம் ஏற்படும். என்றாலும் படிப்பில் அதிக கவனம் தேவை. அதே போல் திருமண வாய்ப்புக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த ஜூலை மாதத்தில் திருமணத்திற்குண்டான வாய்ப்புகள் தேடி வரும். கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் அந்த திருமணம் சிறப்பாக முடியக்கூடிய ஒரு வாய்ப்பை கொண்டு வந்து சேர்க்கும். அதாவது எதிர்பார்த்தது போல இல்லைன்னாலும் கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் அது சிறப்பாக இருக்கும். அதாவது எதிர்பார்த்தது எல்லாமே எல்லோருக்கும் எல்லா நேரமும் கிடைத்து விடாது. ஆகையினால இந்த காலகட்டத்தில் நல்லபடியாக இருக்குது. திருமணம் நடக்கிறதே ரொம்ப ஒரு அரிய காரியமாக இந்த காலத்தில் வந்துருச்சு. ஆனாலும் கூட திருமணத்திற்குண்டான யோக அமைப்பு உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கின்றது. எதிர்பார்த்தது போல் இருக்காது. எதிர்பார்த்ததை விட சில பேருக்கு மேலாக இருக்கும், சில பேருக்கு கொஞ்சம் கம்மியாகவே கிடைக்கும். ஆனாலும் திருமணம் சிறப்பாக விளங்கும். வேலை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இந்த காலகட்டத்தில், இளைஞர் இளைஞிகளுக்கு இந்த காலகட்டத்தில் நல்லதொரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். சந்தோஷமாக நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளலாம். அதற்குரிய நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த காலகட்டம் அமைகின்றது. முற்றிலும் முரண்பட்ட வித்தியாசமான உங்களுடைய படிப்புக்கும் வேலைக்கும் சம்பந்தம் இருக்காது. அந்த மாதிரி ஒரு உத்தியோகம் அமையும். ஆனாலும் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு இது ஒரு அடித்தளமாக இது அமையும். ஆகையினாலே வேலை வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய வாழ்க்கையிலே பணத்தட்டுப்பாடு இல்லாமல் இந்த சூரியனும் குருவும் பார்த்து கொள்வார்கள். அடுத்தபடியாக குடும்பத்திலே உள்ளவர்களுக்கு கணவன் மனைவி பிரச்சனை ஓய்ந்துவிடும். இனி நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, நல்ல தாம்பத்திய அமைப்பு உண்டாகும். குழந்தை பேர் இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு இன்னும் கொஞ்சம் காலம் பொறுத்திருக்க வேண்டும். இந்த ஜூலை மாதத்தில் அதற்குரிய செய்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. இன்னும் கொஞ்சம் பொறுத்திருந்தால் அந்த காலகட்டம் கனியக்கூடியதாக அது அமைந்து காணப்படுகின்றது. வயது வந்த முதியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சில தொந்தரவுகள் இருந்த போதிலும் கூட கூடவே யாராவது ஒருத்தர் வந்து துணையாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. ஆகையினால வயது வந்தவர்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் சப்போர்ட்டுக்கு வந்து வெளியாட்கள் கிடைப்பாங்க. உங்களுடைய சொந்த பந்தங்கள் உதவ மாட்டாங்க. வெளி வட்டார தொடர்பில் உள்ளவர்கள் உங்களுக்கு வந்து சிறந்த சேவையை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பாக அது அமைந்திருக்கின்றது. ஆகையினால பயமின்றி வாழக்கூடிய ஒரு வாய்ப்பு, நிம்மதியான ஒரு ஆரோக்கியம் கிடைக்கக்கூடிய தன்மையாகவும் இந்த காலகட்டம் விளங்குகின்றது. ஆகையினால ரிஷபராசியை பொறுத்தமட்டில் கிட்டத்தட்ட ஜூலை மாதம் 85% யோகத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பாக அது இருக்கின்றது. நன்றி, வணக்கம்.